அனைத்து தமிழக முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்ரன் கார்பரல் MOHANARANGAN காலை வணக்கம். இன்றைய தலைப்பு ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன், எட்டாவது ஊதிய குழு, ஸ்பர்ஷ் குடும்ப ஓய்வூதியம். முதல்ல ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் பேசுவோம். இந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் அப்படின்னா இன்னமும் இன்னமும் அதாவது இன்னமும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆரம்பிலேருந்து இருபத்தி நாலு இந்த பத்து வருட காலங்களில் மூன்று முறை மூன்று முறை உங்களுடைய பென்ஷன் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்குது, சில பேருக்கு கிடைக்கல. ஏன் கிடைத்தது அப்படின்றதும் தெரியாது. என்னமோ கொடுத்தாங்க, வாங்கிட்டோம். அது நாலு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்து, ஐ மீன் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை முதல்ல கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அடுத்த முறை கொடுத்தாங்க. அதனால் எதற்காக எப்படி கொடுத்தாங்கன்னா யாருக்கும் தெரியல. என்கிட்ட நிறைய பேர் பென்ஷன் சம்மந்தப்பட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட சில கேள்விகள் கேட்டால் தெரியல சார், அப்பப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நிறைய காசு வந்துக்கிட்டே இருந்தது, எனக்கு எந்த காசுன்னு தெரியாது. இதில் என்ன ஆகுது அப்படின்னா, அடிப்படையில் அவர்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைத்ததா அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட் ஆகிடுது. பல பேர்கிட்ட என்னன்னா, எல்லாம் ஏடிஎம்ல பணம் எடுத்து எடுத்து பழகிட்டாங்க. அதனால் அவங்கக்கிட்ட வந்து சரியான ரெக்கார்ட்ஸ் இல்லாமல் இருக்காங்க. ஸோ ரெக்கார்டு இல்லாத காரணத்தினால் நமக்கு வந்து இந்த அவங்களுடைய அரியர்ஸை கண்டுபிடிக்கிறதுல பல பிரச்சனைகள் வருது. நாம் வந்து எல்லாரும் பண்ணுற மாதிரி சர்க்குலரை படித்து காமிச்சிட்டு இது இப்படி இது இப்படின்னு போயிட்டோம்னா எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் தண்ணியில் வந்து இறங்காத ஒரு ஆளுக்கு இப்படித்தான் நீச்சல் அடிக்கணும், இப்படி நீச்சல் அடிக்கணும்னு சொல்லிட்டு போகிறது வேஸ்ட். அதனால் வந்து கடைசி வரைக்கும் இருந்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத செய்கிறதான் நம்மளுடைய கடமைன்னு பண்ணிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, அகில இந்திய அளவில் அகில இந்திய அளவில் இன்னைக்கு வந்து பென்ஷனர்ஸ், ஃபேமிலி பென்ஷனர்ஸ் இவர்களுடைய நிலுவைத் தொகை, அதாவது அரியர்ஸ் மாத்திரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டு மூவாயிரம் கோடி ரூபாய் கிடக்கு. நான் சொல்றது வரவேண்டிய காசு. அது மட்டுமல்லாமல் அது மட்டுமல்லாமல் எவ்வளவோ சர்க்குலரை வந்து இவங்க வந்து இன்னும் சரியானபடி முறைப்படுத்தாமல் இருப்பதால் அதுலேயே ஒரு பத்து பதினஞ்சாயிரம் கோடி கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. இது வந்து யாருக்கும் தெரியாததுனால என்னமோ கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறோம்.
மக்கள் நினைப்பது என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் நான் பென்ஷன் இவ்வளோதான் வாங்கினேன், இப்போ நிறையா கிடைக்குது பென்ஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த காலத்தில் வந்து நிறைய பென்ஷன் கிடைத்தது, கிடைக்கல. இந்த காலத்தில் நிறைய பென் அதை விட நிறையா கிடைக்குது. இது பிரச்சனை அது அல்ல. ஒருத்தர் சொல்கிறாரு, சார் எனக்கு வந்து நல்ல பென்ஷன் கிடைச்சிது. நான் சொன்னேன், நல்ல பென்ஷன் கிடைச்சதுன்னா நீங்கள் வெளியில் வந்தபோது, சார் வெளியே வந்தபோது எனக்கு ஆயிரத்தி இரநூறுவா கிடைச்சிது. நான் சொன்னேன், அன்னை அன்றைய காலகட்டத்தில் உங்கள் ஊரில் ஒரு நிலத்தின் மதிப்பு என்ன சார்? அன்னைக்கு வந்து ஒரு மூணு மாதம் பென்ஷன் சேர்த்தா நாங்கள் ஒரு ஏக்கர் நிலம் வாங்கலாம். அப்போ இன்னைக்கு செய்ய முடியுமா? இன்னைக்கு முடியாது சார், இன்னைக்கு கோடிக்கணக்கில் இருக்குது சார். அப்போ வித்தியாசம் எங்கே இருக்குது பாருங்க. அதுதான் வந்து இன்னைக்கு வந்து நாம் பேச வேண்டிய சப்ஜெக்டை ஒழிய, எனக்கு முதல்ல கம்மியாக கிடச்சிச்சு இப்போ அதிகமாக கிடச்சிதுன்னு இல்லை. இரண்டாவது, இப்போ எட்டாவது ஊதிய குழு எயித்து பே கமிஷன் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இது வருமா வராதாங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக நிற்குது. காரணம், அரசாங்கத்திடம் பணம் இல்லை. சும்மா வந்து இந்த சீட்டுக்கட்டில் வந்து பில்டிங் கட்டின மாதிரி இப்படி அஸ்திவாரமே இல்லாமல் ஒரு பில்டிங் கட்டி வைக்கிறாங்க. அதனால் வந்து என்னென்னா, அரசாங்கத்திடம் பணம் இல்லாததால் பல திட்டங்கள், அதாவது எட்டாவது ஊதியக்குழு மற்றும் அதை சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்னைக்கு வேலையில் இருப்பவர்களுக்கு, அப்படி அதெல்லாம் வந்து நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் வந்து அதை பற்றி பார்லிமெண்ட்டில் வந்து இப்போ சதிக்கு எங்ககிட்ட இதை பற்றி எந்த விதமான ஒரு கருத்தும் இல்லை. அடுத்தது ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது தான் கொடுக்க போகுது. அதனால் அதை பற்றி கவலையே படமாட்டாங்க. ஆனால் இந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனில் வந்து சிலர் எனக்கு எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய் இன்க்ரிமெண்ட் கிடச்சிருக்குது, சிலர் எட்நூறுரூபா கிடச்சிருக்குது, சந்தோஷம். ஆனால் ஒரு ரூபாய் இன்க்ரிமெண்ட் கிடச்சி பார்த்துருக்குறீங்களா? ஒரே ஒரு ரூபாய் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனில் பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் ஓஆர்ஓபி ரெண்டில் வாங்கினவர் ஓஆர்ஓபி மூணில் பதினஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ஒரு ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதிகாரிக்கு என்ன கொடுக்கப்பட்டது அதுதான் மெயின். இதை நம்ம மக்கள் வந்து உணரவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவர்கள் அவர்களை சுற்றி மாய வலை ஒன்று இருக்கு. அதுதான் வந்து தொப்புள் கொடி, இராணுவ ரத்த சொந்தங்கள், எல்லை சீமான்கள், எல்லை சாமிகள், அதுக்கப்புறம் இனக்காவலர்கள், இன்னும் என்னென்னமோ இருக்குது, ரத்தத்தின் ரத்தங்கள்.
சீமை பட்டாளம் அப்படின்ட்டு. ஸோ அந்த வட்டத்தை விட்டு மக்கள் வெளியே வந்தாதான் அவர்களுக்கு உண்மையிலேயே என்ன நடக்குது, நமக்கு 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 எப்படிப்பட்ட அநீதி இழைக்கப்பட்டது, எப்படிப்பட்ட அநீதி இழைக்கப்படுகிறதுன்னு தெரியும். உங்களை வரவிடாமல் தடுப்பதில் அதிகாரிகளுக்கு மற்றும் அதிகாரிகளுக்கு ஜால்ரா போடும் honorary captain, honorary lieutenant, subedar major, subedar இவங்களுக்கெல்லாம் வந்து ஜால்ரா போடும்னு சொன்னேன். எல்லாரும் அல்ல, ஜால்ரா போடும், துதிப்பாடும், பூட்லிகர்ஸ் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து துதிப்பாடும் சொம்பு தூக்கிகள் இவர்கள் உங்களை உங்கள் கவனத்தை திசை திருப்பிக்கிட்டே இருக்காங்க. தயவு செய்து உங்களுடைய கவனத்தை கொஞ்சம் மாத்திக்கங்க. ஸ்பர்ஷை பற்றி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து பர்சன்ட் மக்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த ஸ்பர்ஷை பற்றி நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அவர் நம்ம அருப்புக்கோட்டை சங்கத்தை சேர்ந்த ஆண்ட்ரி லெப்டினன்ட் சுகுமாரன் சார் எவ்வளவோ பதிவு போட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் இருக்காங்க வாட்ஸ்அப் குரூப் அங்கே இங்கேன்னு. ஆனால் மொத்தம் ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் கூட பார்க்கல. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பல போஸ்ட் அதில் வருது, பார்க்க மாட்டேங்கிறாங்க. இஎஸ்எம் தம்பிஸ் அவர் நல்ல போஸ்டெல்லாம் போடுறாரு. நான் இதற்கு முன்னாலே சொல்லியிருக்கேன், இஎஸ்எம் தம்பிஸனுடைய நைன்டி நைன் பர்சன்ட் போஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன் பர்சன்ட் விட்டுடுங்க, நைன்டி நைன் பர்சன்ட். ஆனால் அதெல்லாம் பாருங்க, அதெல்லாம் பார்த்தாதான் உங்களுடைய சுய அறிவு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். நாங்கள் செய்வது போல் அவர்கள் செய்வதில்லை. நாங்கள் வந்து ஃபீல்டில் இறங்கி யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் ஃபீல்டில் பண்ணிட்டு இருக்கிறோம். அவர்கள் என்ன செய்யணும், நீங்கள் என்ன செய்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அவர்கள் செய்கிறார்கள். அதாவது நாங்கள் அவர்களுக்கு எங்களுக்குள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, நாங்கள் இப்படி செய்யுங்கன்னு சொல்றது மாத்திரம் இல்லாமல் நாங்கள் அதை செய்தும் கொடுத்து இப்படி இப்படி செய்யணும், இது மாதிரி உங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறோம். எங்களுடைய வழிமுறை அந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு அப்படி உண்டாக்குறோம். அவர்கள் ஒரு படி வந்து இன்னும் கொஞ்சம், அதாவது எல்லாரையும் படித்தவர்களாக நினைத்து கொண்டு இப்படி செய்யுங்கள், இப்படி செய்யுங்கள், இந்த பக்கத்தில் பாருங்க, இப்படி படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் ரெண்டுமே வந்து ஒரு சொல்றதுன்னா டென் பர்சன்ட் டிஃபரன்ஸ் தான். அதனால வந்து நீங்க மற்ற பிரச்சனைகள் கட்ட பஞ்சாயத்து இதுல இருந்தெல்லாம் வெளியே வாங்க. வெளியே வந்து இந்த மாதிரி வந்து நல்ல போஸ்டை பாருங்க.
இஎஸ்எம் தம்பிஸ், நம்ம சுகுமாரன் சார், முடிஞ்சாலும் என்னோடதை பாருங்க. நான் என்னோடதை நானே நல்லதுன்னு சொல்லக்கூடாது, முடிந்தால் பாருங்க. ஆனால் நீங்களே கற்றுக்கொண்டு நீங்களே நாலு பேருக்கு பண்ண ஆரம்பிச்சாதான் வருங்கால சமுதாயம் உங்களை ஒரு அடையாளம் கண்டுகொள்ளும். இல்லாவிட்டால் உங்களையும் அந்த துரோகி அப்படிங்கிற கூட்டத்தில் சேர்த்துருவாங்க. நான் இதுக்கு மேலே வந்து எதுவும் சொல்ல முடியாது. காரணம், நம் ஆரம்பத்திலேருந்தே நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு வருங்காலம் வசந்த காலம் அல்ல. அதனால வந்து நீங்களே உங்களுக்கு தேவையான உங்களுக்கு தேவையானதை கற்றுக்கொண்டு நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். எட்டாவது ஊதிய குழு வந்த பிறகு ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் கடுமையான முறையில் வந்து பாதிப்பு ஏற்படும். இந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன்னால எட்டாவது ஊதிய குழு வரும் பொழுது உங்களுக்கும் உங்கள் சர்வீஸ், உங்கள் லென்த் ஆஃப் சர்வீஸ் போட்ட இன்னொருவருக்கும் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வித்தியாசம் வரும்போது தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுவரை உங்களுக்கு தெரியாது. தயவுசெய்து இனியாவது முழித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு, ஒற்றுமை ஓங்குக.